Hello everyone. So last வீடியோவில் வந்து குழந்தைங்களுக்கு ஏன் சீக்கிரமாக ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ சிக்ஸ் மந்த்ஸ் கம்ப்ளீட்டடாக ஃபீடிங் நீங்கள் காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடு ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லியிருந்தோம். சில பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா காஷியஸாக செவன் மந்த்ஸ் வரை ஸ்டார்ட் பண்ணுறதே கிடையாது. ஏழு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அப்போ தான் பேபி இன்னும் மெச்சூர் ஆவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ அது ரொம்ப தப்பான விஷயம். So once six months baby complete ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னாலே அவங்களோட கேலரி ரெக்குயர்மெண்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடும். அதே டைமில் மதரோட மில்க்லேயும் கொஞ்சம் ப்ரோட்டீன்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் சாலிட் இல்லை காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங் வந்து ஸ்டார்ட் பண்ணால் தான் அவங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்கும். ஸோ இது தேவையான நியூட்ரிஷன் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அவங்களோட க்ரோத் பொட்டென்ஷியல், அதாவது ஏஜ்க்கு எவ்வளோ வெயிட் இருக்கணும், எவ்வளோ க்ரோத் இருக்கணும் அப்படிங்கிற சார்ட்லேயுமே குழந்தையோட க்ரோத் வந்து ட்ராப் ஆக ஆரம்பிச்சிடும். So ideal time to start complementary feed வந்து செவன் மந்த்ஸ் தான். நீங்கள் இதுக்கு டிலே பண்ணாலும் அது கண்டிப்பாக பேபிஸோட க்ரோத்தை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங் பொறுத்தவரை ரொம்ப ஏர்லியராக ஸ்டார்ட் பண்ணுறதும் பேபிஸ்க்கு நல்லது கிடையாது, ரொம்ப டிலே பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறதும் நல்லது கிடையாது.
Is it?
Is it?
So ideal time to start complementary feeds வந்து செவன் மந்த்ஸ், அதுவும் ஃபேமிலி டயட்டில் கொண்டு போகிறது ரொம்ப பெட்டர்.